ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது அவங்களுக்கு என்ன ஆகுனா மூச்சு விட சிரமப்படுவாங்க. இந்த karuvaduthokku நம்ம வாரத்தில் ஒரு நாள் அவங்களுக்கு செய்து கொடுத்தோம் அப்படின்னா அந்த பாடி டெம்பரேச்சரை ஈக்குவலாக இந்த கருவாடு பண்ணி கொடுக்குங்க. அதனால தான் வீசிங் இருக்கிறவங்க கொஞ்சம் சூடான ஆகாரங்கள், உடம்புக்கு உஷ்ணம் தரக்கூடிய உணவுகளை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி அயில கருவாடு எடுத்துருக்குறேங்க. இந்த மண் சட்டியில் இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து நல்லா தேய்ச்சிட்டு அலசணும் அப்படின்னா அந்த கருவாடில் இருக்கிற மேலே இருக்கிற அந்த ஒரு மாதிரி செதில் செதிலாக உள்ளதெல்லாம் போயிடுங்க, நல்லா சுத்தமாயிடும். அதே மாதிரி இப்படி தேய்ச்சிட்டு நம்ம க நாலஞ்சு தண்ணிக்கு அலசும்போது அதிகப்படியான உப்புத்தன்மை வெளியே போயிடுங்க. இப்போ அதை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். கருவாடை நல்லா நாலஞ்சு தண்ணிக்கு அலசி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ karuvaduthokku செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. உடம்பு அந்த ஹீட் தன்மைக்காகத்தான் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்குறோம். அதே சமயத்தில் கருவாடும் உணவாக அவங்களுக்கு கொடுக்கறது. இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துட்டோம் அப்படின்னா தீஞ்சு போகாது. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக அந்த வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. அதிகமாக நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். கருவாடு நம்ம என்ன தான் கழுவுனாலும் லைட்டாக அந்த உப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் நம்ம வீசிங் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்காக ஒரு அந்த அதாவது சாப்பாட்டை அவங்களுக்கு வந்து உஷ்ணமாக கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம செஞ்சிட்ருக்குறோம். அதில் உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரெஷர் ஜாஸ்தியாக ஆரம்பிக்குங்க. அதனால் நீங்கள் கவனமாக கொடுங்க. இது ப்ர அதாவது வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தான் சாப்பிட்ணுமா அப்படின்னா இல்லைங்க, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வரமிளகா நான் இந்த மாதிரி வ மிக்சி ஜாரில் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதிலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிளகா தூளுக்கு பதிலாக இந்த மாதிரி மிளகா வந்து அந்த மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம சேர்க்கும் போது காரல் தன்மை இருக்காது, இன்னொன்று அதிகப்படியான காரம் இருக்காது. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ மசாலா வந்து உங்களுக்கு தீஞ்சு போகாது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சப்பாத்தி கூட கூட நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாதம் வடிச்சிட்டு இது நீங்கள் ப சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
அலர்ஜி உள்ளவங்க மட்டும்தான் இந்த karuvaduthokku சாப்பிட வேண்டாங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்ற குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே கருவாடு சாப்பிட்லாம். இப்போ நம்ம கழுவி வச்ச அயில கருவாடு துண்டுகளை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே பிரட்டி விடுங்க. நான் இதில் வந்து தக்காளி சேர்க்கலை, சில பேர் வந்து தக்காளி சேர்ப்பாங்க. தக்காளி சேர்க்காம லாஸ்ட்டில் நம்ம லைட்டாக ஒரு புளிப்பு சுவைக்காக எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கலாம். இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த கருவாடை வேக விட்டுடலாம். நல்லா அந்த எண்ணெயில் இந்த மாதிரி பெரட்டி விட்டு வேக வைக்கும்போது நல்லா பாதி அளவுக்கு கருவாடு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வெந்துடுங்க. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அரை டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே வேக விடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் ammavinkaialausooru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நான் கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா அதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட காரம் இருக்காது. கலருக்காக தான், அதாவது டல் கலராக இருக்கும் அப்படின்னு அதுவும் வீடியோக்காக தான் நான் வந்து இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா கலர் வந்து டி டல்லாக இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்காது. அதனால் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விட்டிங்கன்னா கருவாடு சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் போது அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாதுங்க. பாருங்கள், நல்லா ஓப்பன் பண்ணும்போதே நல்லா கருவாடு வெந்து நல்லா மணமாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று போல் கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா கருவாடு எல்லா பக்கமும் பரவி சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. இந்த டைமில் அரை மூடி எலுமிச்சைப்பழ ச பழத்துலேயுமே கால் மூடி சாறு தான் சேர்க்கணும். அதிகமாக எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு மாதிரி கடுத்த மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு நம்மளோட மணக்க மணக்க சுவையான karuvaduthokku ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா அந்த எலுமிச்சைப்பழ சாறு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. மண் சட்டியை பொறுத்த வரைக்கும் லைட்டாக தண்ணி பதம் இருக்கும்போதே குழம்பா இருந்தாலும் சரி தொக்காக இருந்தாலும் சரி ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த சூட்டுக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே தண்ணி வற்றி ரெடியாகும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான karuvaduthokku ரெடி ஆயிடுச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.